ஹலோ கேமர்ஸ், எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈவோ வால்ட்டில் வந்து யூஎம்பி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம். நாமளும் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் கேட்ச் எக்கச்சக்கமாக கொடுத்து பார்த்தோம். கொடுத்து பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா அந்த ஆடம் கேரக்டர்னு தொலைவிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் எங்கன்னே ஒரு அளவுக்கு தொலைவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து கருணாகரன் என்னை அப்படி பைத்தியம் பிடிக்க வச்சிட்டான். ஸோ எங்கடா அந்த கேரக்டர்னு பார்த்தா நான் வால்ட் செக்ஷனில் போய் தொலைவிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் செக்ஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் கட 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 அந்த கேரக்டர் எங்கடா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை கேரக்டர் அக்கா கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அரை டவுசர் போட்டிருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம அக்காவை வந்து முழுசாக பாட்டு மாதிரி மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் எங்கடா அந்த கீழே. இப்போ வந்து யார் யாரில் வந்து ஃப்ரீ ஃபயர் விளையாடுறீங்களோ வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் விளையாடுறவங்க ரெட் கலர் காட்டை வந்து கமெண்ட்டில் தள்ளிட்டு போங்க. யார் யாருக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் பிடிக்குமோ அஃபீஷியல் பிடிக்குமோ மறக்காமல் வந்து ஓப்பின் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. வந்து பார்த்திங்கன்னா அக்கா பண்டில் எடுத்தாச்சு. கையில் வேறு கன் ஸ்கின் வேறு வச்சுருக்கேன். ஸோ வந்து அதை வந்து அன்இக்யூப் பண்ணணும். ஐயோ அதை எப்படி அன்இக்யூப் பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஸோ வந்து பெட்டு பெட்டு இருந்தாவே கொடுக்க மாட்டான். நான் இந்த பெட்டை வந்து எப்படி டிசேபிள் பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஸோ வந்து அப்போ தான் ஒரு ஐடியா கிடச்சிது. வந்து பார்த்திங்கன்னா வந்து இன் யூஸ்ன்னு காமிச்சது. எந்த எந்த சைடு ஸ்வைப் பண்ணாலும் வந்து பெட்டு வந்து காமிச்சிக்கிட்டே இருந்தது. ஸோ வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, சரி பெட்டாவது இருந்துட்டு போ அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருணாகரன் வந்து கல் நெஞ்சக்காரன் வந்து நமக்கு கொடுக்கவே மாட்டான். ஸோ வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பெட்டை வந்து அன்எக்யூப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடுகுடுன்னு ஓடி போய் பக்கத்தில் வந்து டவுன்லோடையே வந்து டெலிட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பெட்டு அனேபிள் பண்ணாமல் எக்யூப் பண்ணி பார்த்தோம். ஸோ வந்து அது வந்து ஒர்க் ஆச்சு டவுன்லோட் ஆகாதனால. இருந்தாலும் பெட்டை அன்எக்யூப் பண்ணாமல் இருக்க முடியல, ஒன்லி எக்யூப் மட்டும் தான் காமிக்குது. ஸோ வந்து இதையாவது நம்பி நம்ம வந்து ஒரு இருபது இருபது டைமண்டாக போட்டு நம்ம வந்து ஸ்பின் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாம் ஒரு நப்பாசையில் வந்தால், ஆனால் வந்து நமக்கு வந்து ட்ரிபிள் நைனாக போச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளேயே போய் தொலைய மாட்டேங்குது. சரி இது சரிப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு எமௌண்ட்டை போட்டால் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டால் கருணாகரன் வந்து எமௌண்ட் போட்டுட்டு இருந்தால் நீ எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்து எமௌண்ட்டை கூட ரிமூவ் பண்ணிவிட்டு வந்து உள்ளே போய் பார்த்தோம். உள்ளே போய் பார்த்திங்கன்னா வந்து சர்வர் வந்து குழப்பிக்கிட்டே இருந்தோம். லக்கி ராயலில் கூட ஏதோ ஒரு பண்டிலாக கொடுக்குறானுங்க. ஆனால் வந்து இந்த யூஓ வால்ட்டில் அந்த யூஎம்பி மட்டும் எனக்கு கண்ணிலே காமிக்க மாட்டேங்கிறாங்க. இருபது டைமண்டில் கிருட்டு கிருட்டுன்னு சுற்றலான்னு பார்த்தா கருணாகரன் வந்து உள்ளே சுற்ற விட மாட்டேங்கிறான். ரைட்டாடே நீங்கள் நலங்கு வச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருபது இருபது டைமண்டாக ஸ்பின் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வந்து கடைசி வரைக்கும் யூஎம்பியே தெரில. சரி இதுக்கு மேலே தெரிஞ்சு போச்சு, சரி நம்ம இருபது இருபதா பண்ணுறதுக்கு இரநூறுவா பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ வந்து நம்ம கன்லாம் அப்கிரேட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு டைம் வந்து ரொம்ப டிலேவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டைமண்ட் பற்றாக்குறை வந்து நிறைய இருக்குது. ஸோ வந்து அதான் சொல்லிட்டு வந்து இருபது இருபதாக பண்ண ஆரம்பித்தேன். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டைமண்ட் பக்கமாக போயிடுச்சு. சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இருபது இருபது டைமண்டாக ஸ்பின் பண்ணேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கருணாகரன் கொடுத்தது என்னென்னா ஒன்றும் இல்லை, கடைசி வரைக்கும் போன்ஃபேர் தான். அந்த பாக்ஸு கூட கொடுக்கல. எனக்கு மனசே வெறுத்து போச்சு. சரி போனால் போயிட்டு போகுது, இன்னும் ஒரு இருபது டைமண்ட் மட்டும் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருணாகரன்ட்ட டே எப்படியாவது அந்த ஒரு யூஎம்பி மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நான் ஸ்பின் பண்ணேன். ஸ்பின் பண்ணி பார்த்தீங்கன்னா கருணாகரன் கொடுத்தது எனக்கு இது மட்டும்தான். ஸோ வந்து நாளைக்கு ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இதுக்கு மேலே வந்து என்னால் ஸ்பின் பண்ணுறதுக்கு எனக்கு மனசே வரல. ஸோ வந்து நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோட சந்திக்கலாம். Bye guys.
खत्म, bye bye, tata. Good.